ஓம் சக்தி. மங்கள பிரத்யங்கிரா தேவி ஆலயத்திலிருந்து அம்மா சக்தி பாரதி உங்களுடைய பேசுகின்றேன். இன்று அமாவாசை, கார்த்திகை அமாவாசை. இந்த கார்த்திகை அமாவாசையில் பார்த்திங்கன்னா மகா மகாலட்சுமிக்கு சிறப்பான அலங்காரங்கள் செய்தேன். அபிஷேகங்கள் சொல்லுவாங்க. நம்முடைய மன கற்பனையே இறைவனுக்கு செய்கின்ற அலங்காரம். நமக்கு தொண்டுகள் செய்கின்றோம், இறை தொண்டு மிக சிறப்பானது. அதே போல் பாருங்க, பிரத்யங்கிரா தேவிக்கு அலங்காரங்கள் ஒரு குழந்தையை போல் நமக்கு தெரிந்த அலங்காரம் அம்பாளுக்கு எல்லா வித அபிஷேகங்கள் செய்து இந்த அமாவாசை நாளினிலே சிறப்பு அலங்காரம் செய்தேன். மங்கள பிரத்யங்கா தேவிக்கும் மகாலட்சுமி, சரஸ்வதி அம்மா சரஸ்வதிக்கும் இன்று வெண்பட்டு கட்டி சரஸ்வதிக்கு இன்றைக்கி சிறப்பான அலங்காரம். முப்பெருந்தேவிக்கும் சிறந்த முறையில் அலங்காரம் செய்து சொல்லுவாங்க. ஒரு ஆலயத்தை கட்டுனா வேள்வி பண்ணுறதுக்கு ஐயர் வைப்பாங்க, அலங்காரத்துக்கு ஒரு ஆட்களை வைப்பாங்க, எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ஆட்கள் வச்சு இறைவனுக்கு செய்வாங்க. ஆனால் நம்மளோட ஆலயத்தில் பார்த்திங்கன்னா எல்லா வகையிலையும் இறை தொண்டு செய்யணும்னு சொல்லிட்டு பிறவி எடுத்தாச்சு. அம்மாவுக்கு அலங்காரமும் நானே செஞ்சிடுவேன், அபிஷேகமும் நானே செஞ்சிடுவேன், அம்மாவிற்கு வேள்வி பூஜையும் நானே செஞ்சிடுவேன். ஏன் அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே தட்சணை இல்லாமல் இல்லை. இன்றைக்கி ஒரு தட்சணையை கொடுத்து காணிக்கை கொடுத்து ஆட்களை வைத்து வேலை செஞ்சாகணும். தொண்டுகள் செய்வதற்கு சில பேர் இருக்காங்க. பார்த்திங்கன்னா இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பணி வருஷம் வருஷம் இந்த கோயில் வந்து முன்னேற்றம் அடையுது. இன்றைக்கி செங்கல் மணல் வாங்கி கட்டுறோம், கோயிலுக்கு வேண்டிய பொருள்லாம் வாங்குறோம் அப்படின்னா இந்த ஆலயம் வந்து பொதுவான ஆலயமாக இருந்தால் வீட்டுக்கு வரி போடுவாங்க, செய்வாங்க. ஆனால் இது வந்து தனிப்பட்ட கோயில், இதை ஒரு ட்ரஸ்ட்டாக ஆக்கிட்டேன். வருகின்ற பக்தர்கள், அருள்வாக்கு கேட்டு வர பக்தர்கள் அவங்க எண்ணிய காரியங்கள் நடந்தால் அம்மாவிற்கு செய்கிறாங்க. அவங்க வேண்டி விரும்பி தருகின்ற தட்சணையை மட்டும் நாங்கள் வாங்கிக்கிறோம், வற்புறுத்துறதில்லை. அதனால் நம்ம செய்கின்ற தொண்டு இந்த ஜென்மத்தில் பிறவி எடுத்துட்டோம், அதில் வர வருமானம் நமக்கு கிடைத்தாலே இப்போ அபிஷேகத்துக்கு ஆள் வைக்கிறோம், அலங்காரத்துக்கு ஆள் வைக்கிறோம், வேள்வி பூஜைக்கு எல்லாம் ஆட்கள் வைக்கிறோம். இதுக்கு தர வருமானம் இருந்தால், வரவுகள் இருந்தால் என்ன பண்ணலாம், நம்ம சேமிப்பு வச்சு வருடம் ஒரு முறை திருப்பணிகளுக்கு ஆலயத்தில் உள்ள பிரச்சனையை நம்ம தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் செஞ்சிட்ருக்கேன். அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தொண்டுகள் செய்வதே சிறப்பு, நம்ம கையால் கைங்கரியங்கள் செய்வது சிறப்பு. இந்த ஜென்மத்தில் பிறவியில் வந்து நம்மளால் முடிஞ்ச வேலைகளை நம்ம செஞ்சுக்கணும். அடுத்தவங்கள நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது. எல்லாத்தையும் எதிர்பார்த்து ஒரு கோயிலை கட்டுவதாலும் ஒரு வேலை செய்வதாலும் ஒரு வேலையே நம்ம வந்து ஒரு டீ கடை வச்சாலும் ஒரு கேவலம் இல்லை சொல்லுவாங்க, நான் மாடு மேய்க்கிறேன்னாலும் ஒரு கேவலம் இல்லை. அதே மாதிரி தான் சொந்த தொழில், மாடு மேய்ச்சி பால் பீசி கறந்து ஊற்றுறாங்க. அதனால் மாடு மேய்க்கிறனால ஒன்றும் தப்பு இல்லை. அதுபோல் ஒவ்வொரு தொழிலும் சிறந்த தொழில் தான். அவங்கவுங்க காலத்தில் பண்ணுற பணிகள் எல்லாமே சிறந்தது தான். அதனால் யாருடைய தொழிலும் கேவலமாக பேசுவதும் ஒவ்வொருத்தருக்கும் தெரிஞ்ச அளவிற்கு அவங்கவுங்க இந்த காலத்தில் வந்து நம்ம வந்து செஞ்சு மக்களுக்கும் எல்லாருக்கும் வந்து நன்மையை தரணும். நன்மையை தான் அளிக்கணுமே, தீமை அளிக்கக்கூடாது. யாரையும் குறை சொல்லக்கூடாது. குறை சொல்லாத வாழ்வதே மிக சிறந்த ஆன்மீக வழிபாடுன்னு சொல்லுவாங்க. குறை சொல்லாமல் நமக்கு நாமே இறை தொண்டு செய்வது சிறப்புன்னு தான் நான் நினைப்பேன். அதனால் அதில் நமக்கு அமௌண்ட் ஆலயத்தில் வருமானங்கள் வந்தாலும் அதை வந்து என்ன செய்யலாம், ஆலயத்துக்கு கூரைகள் போடலாம், அம்மாவுக்கு கவசங்கள் செய்யலாம். அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா இன்னும் எவ்வளவோ செய்ய வேண்டிய கைங்கரியங்கள்லாம் இருக்குது. அதனால் மனசார வந்து பக்தர்கள் வந்து தொண்டு செய்கிறாங்க. ஒவ்வொரு மாதம் பாருங்கள், நமக்கு ஆலயத்தில் வந்து காவி உடை அணிந்து கொண்டு பெண்களெல்லாம் வந்து செய்கிறாங்க. செவ்வாடை காவி ஆடை கட்டிக்கிட்டு நமக்கு எனக்கு கூட உதவியாக இருந்து செய்கிறாங்க. நமக்கு உதவியாக தான் இருக்கிறாங்க எல்லாருமே. பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அம்மாவுடைய தொண்டு செய்கிறதுக்கு கலசங்கள்லாம் ரெடி பண்ண ரெடி ஆகிட்டு இருக்குது அமாவாசைக்கு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா தொண்டுகள் வந்து பெண்களெல்லாம் நமக்கு ஒன்று கூடி இந்த ஆலயத்தில் தேர் இழுத்தாச்சு. சொல்லுவாங்க, ஆண்கள் பொதுவான அளவு வசூல் பண்ணி பெரிய அளவுக்கு தேர் இழுப்பான்னு சொல்லுவாங்க. எங்களால் முடிஞ்ச தேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு இழுத்தோம். எப்படி இழுத்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாங்கள்லாம் பெண்கள்லாம் சேர்ந்து அம்மாவிற்கு வசூல் பண்ணி கொடுத்த காணிக்கையை வாங்கி அதுக்கு மேலே நாங்கள் வந்து எல்லாம் சிறந்த முறையில் செஞ்சு இந்த ஆண்டுகளை பார்த்திங்கன்னா அலங்காரமோ அபிஷேகமோ ஆலய தொண்டும் செஞ்சு நாங்கள் அந்தந்த பௌர்ணமி அமாவாசைக்கு பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வேள்வி இங்கே சிறந்த முறையில் அன்னதானம் நடக்குது. அன்னதானம் போடுறோம். எல்லா நாட்கள்லையும் பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு நெய்வேத்திய பூஜைகள் நடக்கும், அபிஷேகம் அலங்காரம் இருக்கும். தினமும் அபிஷேகம் நடந்து முடிஞ்சோடனே அருள் வாக்கு சொல்லப்படும். அபிஷேகம் முடிஞ்சோடனே அருள் சொல்கிறோம். பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று செய்கிறதுக்கு மாதம் மாதம் வர்றாங்க. பார்த்திங்கன்னா நிறையா கோயிலில் வந்து சிறந்த முறையில் எல்லாம் இருந்தாலும் இல்லத்தில் இருந்தாலும் குடும்பம் குழந்தைங்க எல்லாருக்கும் அவங்களுக்கு சேவை செஞ்சு வந்து தொண்டு செய்வது சிறந்த பலன் சொல்லி வராங்க. அதுபோல் இந்த வீடியோ பார்க்குற பக்தர்களும் அம்மாவோட நலத்துக்கு வரணும்னு சொல்லி வேண்டுகிறேன். அம்மாவோட அருளை நீங்கள்லாம் பெறணும். ஓம் சக்தி.